ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இந்த சம்மருக்கு ஏற்ற சூப்பரான ஸ்கின் ஒயிட்டனிங் ஃபேஸ் பேக் தான் வந்து பார்க்க போகிறோங்க. இந்த ஃபேஸ் பேக் வந்து நம்மளுக்கு போடும்போதே நம்மளுக்கு ஒரே ஒரு டைம் போடும்போதே நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். உங்கள் ஸ்கின்னோட கலர் வந்து நல்லாவே இந்த டேன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ முக்கியமாக வந்து வெயிலில் வந்து டேன் வந்து ரிமூவ் ஆனாவே உங்கள் ஸ்கின் நல்லா பார்க்கறதுக்கு பிரைட்டாக இருக்கும். இந்த பேக்கை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணுறதுக்கு முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா கடலை மாவு எடுத்துக்கோங்க. சில பேருக்கு வந்து கடலை மாவு வந்து ஒத்துக்காது. பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களுக்குலாம் கட கடலை மாவு வந்து ஒத்துக்காது. அவங்கெல்லாம் வந்து பச்சைப்பயிறு மாவு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கின்னை பிரைட் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடலை மாவு வந்து நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த ஆயில்னஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த கோதுமை மாவுமே நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து க்ளோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சன் டேனையுமே ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. ஸோ கடலை மாவு மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, மீதி எல்லாமே வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட வந்து கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பசங்கள்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மஞ்சள் வந்து யூஸ் பண்ணாதீங்க. மஞ்சளுக்கு பதிலாக நீங்கள் காஃபி பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க பசங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால். ஸோ பெண்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வந்து ஃபேஸில் வந்து குட்டி குட்டி முடியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சன் டேனையுமே ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. இப்போது இது எல்லாமே நல்லா சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம நல்லா ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த வெயில் டைமுக்கு நம்ம ஃபேஸில் அந்த பேக் போடும்போது நல்லா கூலிங் கிடைக்கும். ஸோ ஸ்கின்னுமே நல்லா டைட்டான ஆகும். சில பேருக்கு வந்து அந்த ஃபேஸ் ரொம்ப சுருக்கமாக இருக்கும், ஓப்பன் போர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி ஐஸ் வாஷ் ஐஸ் வா ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணதுக்கு பண்ணி ஃபேஸ் வாஷ் நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்கின் ரொம்ப டைட்டன் ஆகும். ஸோ ஸ்கின்னு நல்லா க்ளோ ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நார்மல் வாட்டருக்கு பதிலாக ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ யூஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஃபேஸ் பேக்கை உங்கள் ஃபேஸு, நெக்கு இல்லை கை எங்கெல்லாம் டேன் ஆகிருக்குதோ அங்கே எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஒரு இருபது நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரும்போது வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் பண்ணாவே போதும், உங்கள் டேன் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே உங்கள் டேன் எல்லாம் போனதை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பசங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மஞ்சள் மட்டும் யூஸ் பண்ணாமல் இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து காஃபி பவுட்ரு ஆட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் வந்து பசங்கள்லாம் கேட்டிருந்தீங்க, ஆண்களுக்கு வந்து என்ன யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவும் இந்த பேக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஆண்கள் வந்து வெயிலில் சுற்றிட்டு வந்துட்டு ரொம்ப ஸ்கின் வந்து ரொம்ப டேனாக இருக்கும்.
நீங்கள் இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணாவே போதும். ஸோ கண்டிப்பாக உங்கள் டேனில் ரிமூவ் ஆகி உங்கள் பழைய கலர் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகி கொடுக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு ஷேட் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.